thiraisakthi நேயர்களுக்கு வணக்கம். இப்பொழுது பார்ப்பது இளமை ஊஞ்சலாடுகிறது. டைரக்டர் ஸ்ரீதர் இயக்கிய படம். கமல்ஹாசன், ரஜினிகாந்த் இருவருக்குமே மறக்க முடியாத படம். காதல், நட்பு, சபலம், சந்தேகம், தகராறு போன்ற நடமாடிய கதாபாத்திரங்கள் தமிழக மக்களை ஈர்த்தது. கமல் வளர்ந்து வரும் நடிகராகவும் ரஜினி அறிமுக நடிகராகவும் இருந்த காலகட்டம். இருவருமே அந்த படத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளும் அளவுக்கு களம் அமைத்து தந்தார் டைரக்டர் ஸ்ரீதர். ஸ்ரீபிரியா, ஜெயசித்ரா இருவருக்குமே அருமையான கேரக்டர். இளையராஜா இசையில் அத்தனை பாடல்களுமே முத்தான பாடல்களாக அமைந்தது. ஸ்ரீதர் படம் என்றாலே கதை, காமெடி, பாடல்கள் அருமையாக இருக்கும். எம்ஜிஆரை வைத்து மீனவ நண்பன் என்ற படம் கடைசி படம். அதற்கு பிறகு ஸ்ரீதர் தன்னுடைய உதவி டைரக்டர்களை கூப்பிட்டு தன்னுடைய இளமை ஊஞ்சல கதையை அவர்களிடம் சொன்னார். அந்த உதவி டைரக்டர்கள் கதை சூப்பராக உள்ளது, கதையின் ஹீரோ ஹீரோயின் யார் என்று கேட்டார்கள். அதற்கு ஸ்ரீதர் சிவகுமார், ஸ்ரீகாந்த் என்று சொன்னார். உதவி டைரக்டர்கள் யார் என்றால் சந்தானம் பாரதி, பி வாசு. இவர்கள் அன்றைய காலத்தில் ஸ்ரீதருடைய உதவி டைரக்டர்கள். சந்தான பாரதி தந்தை பழைய நடிகர் தயாரிப்பாளர் சந்தானம். பி வாசு தந்தை எம்ஜிஆருடைய தனி மேக்கப் மேன் பீதாம்பரம். இவர்கள் படத்தில் யூத்தான நடிகராக இருந்தால் நல்லா இருக்கும் என்று ஸ்ரீதரிடம் சொன்னாங்க. யூத்தா யார் யூத்து என்று கேட்டார் ஸ்ரீதர். கமல்ஹாசன், ரஜினி என்று பெயர் சொன்னார்கள். சரி பார்க்கலாம் என்று சொல்ல உடனே சார் மியூசிக் யாருன்னு இருவரும் கேட்டார்கள். இதில் என்ன சந்தேகம், எம்எஸ்வி தான் என்றார் ஸ்ரீதர். இருவரும் சார் இளையராஜா என்ற இசையமைப்பாளர் புதுசாக வந்திருக்கார் சார், இசை நல்லா அடிக்கிறார், நல்லா பண்ணுறார் சார் என்று சொன்னார்கள். யோ, நானும் எம்எஸ்வியும் கிட்டத்தட்ட 25-30 வருஷம் பழக்கம், அவரையே மாற்ற சொல்கிறீங்களா என கடுப்பானா ஸ்ரீதர். கருத்து கேட்டால் ஓவராக போகிறீங்க, வெளியே போங்கடா என இரண்டு பேரையும் வெளியேற்றினார். இருவருக்கும் பெரிய அளவில் வருத்தம். படம் நல்லா வரணும் தானே நம்ம ஐடியா கொடுத்தோம், இப்படி ஆகிடுச்சேன்னு வருத்தப்பட்டார்கள். 4 நாட்கள் அந்த பக்கமே போகவில்லை. வீட்டுக்கு போன ஸ்ரீதர் குடும்பத்துடன் சாப்பிடும்போது ரஜினி, கமல், இளையராஜா பற்றி கேட்டுள்ளார். மூவரும் தற்போது ட்ரெண்டில் இருக்கிறார்கள் என்பதை அவர்களின் கருத்து மூலம் அறிந்து கொண்டார். வாசுவும் சந்தான பாரதியும் நடைமுறையில் உள்ளதை சொல்லியிருக்கிறார்கள். இந்த புரிந்து கொண்ட ஸ்ரீதர் அவருடைய உதவியாளரை கூப்பிட்டு சந்தான பாரதியும் வாசுவையும் கூப்பிட சொன்னார். அவர்களும் வந்தார்கள். வந்த பிறகு கமல்ஹாசனையும் ரஜினியும் புக் செய்வதற்கும் இளையராஜா புக் செய்வதற்கும் ஏற்பாடு செய்ய சொன்னார். இந்த படத்தில் வில்லன்கள் கிடையாது, காமெடிகள் தனி ட்ராக்கை போடவில்லை. படத்தினுடைய காட்சிகள் வாயிலாக ஆங்கங்கே சிரிக்கவும் ரசிக்கவும் காமெடிகள் மட்டுமே. கமல் ரஜினி போட்டி போட்டு நடித்திருக்கிறார்கள். இந்த படமே கமல் ரஜினி சேர்ந்து நடித்த கடைசி படம்.
இந்த படம் 1978 வெளியானது. 175 நாட்களுக்கு மேல் வெற்றிகரமாக ஓடியது. இத்திரைப்படம் அந்த ஆண்டில் சிறந்த திரைப்படமாக தமிழக அரசு திரைப்பட விருது வென்றது. பாடல்கள் வாலி, இசை இளையராஜா, கதை வசனம் டைரக்ஷன் ஸ்ரீதர். இந்த படத்தில் உள்ள பாட்டுகளை பற்றி பார்ப்போம். என்னடி மீனாட்சி நீ சொன்னது என்னாச்சி, என்னடி மீனாட்சி நீ சொன்னது என்னாச்சி. அடுத்தது ஒரே நாள் உனை நான் நிலாவில் பார்த்தது. மூன்றாவது கிண்ணத்தில் தேன் வடித்து கைகளில் ஏந்துகிறேன். நான்கு நீ கேட்டால் நான் மாட்டேன் என்று சொல்வேன் கண்ணா. அடுத்தது தண்ணீர் கருத்திடுச்சு, தவளை சத்தம் கேட்டுடுச்சு, ஊரும் உறங்கிடுச்சு, நாம் ஒதுங்க இடம் கிடைச்சிடுச்சு என்று எல்லா பாட்டும் சூப்பராக இருக்குங்க. பி வாசும் சந்தான பாரதியும் ரஜினி கமல் இளையராஜா இவங்க 3 பேர் போடுறதுக்கு ரொம்ப மும்முரமாக இருந்தாங்க. அதனால் ஸ்ரீதர்கிட்ட ரொம்ப கேட்டு பேசி இதை போட்டாங்கன்னா தான் சார் நல்லாயிருக்கும்னு சொல்லி ரொம்ப பேசுனாங்க. அதே மாதிரி அந்த உதவி டைரக்டர் சொல்கிறாங்களேன்னு சொல்லி அவங்க பேச்சையும் காதில் கேட்டு அதே மாதிரி அவரும் நடந்தார் பாருங்க. அவர் ஸ்ரீதருக்கு பெருந்தன்மை காட்டுதுங்க. இந்த சந்தான பாரதியும் வாசும் 2 பேரும் சேர்ந்து பாரதி வாசுன்னு சொல்லிட்டு பன்னீர் புஷ்பம் படத்தை பண்ணாங்க, டைரக்ட் பண்ணாங்க. அந்த படம் நல்லா போயிடுச்சுங்க. ஃபைனான்ஸ் ப்ராப்ளத்தை ஓரளவு ஃபைனான்ஸ் பண்ணிட்டாங்க. ஆனால் இளையராஜாவுக்கு மியூசிக்கு பணம் பேமெண்ட் பண்ண முடியல. ஆனால் இளையராஜா அந்த படத்துக்கு பேமெண்ட்டாக வாங்கலைங்க. அது இளையராஜாவை தன்னோட பெருந்தன்மையை காட்டுதுங்க. நன்றிங்க.